பாய்காரோ நான் பேமாற அடித்த மாறோ, நான் பெண் மாற அடிக்கணுமோ? சண்டார பவிகளோ நானே மாற அடித்த மாறே, நான் நெத்த மாற அடிக்கணுமோ? சண்டால பவிகளோ. ஏ அண்ணா, இவனுக்கு தாதி யாதி மாற இல்லை, நெய் மாற பேய் மாற பொன் மாற வந்து அடித்து விடுறேன். சவத்தை முடித்துக் கொள்ளாமா? ஏ அண்ணா, இவன் மாற நல்ல மாற பிறந்தல்லவோ பிறந்தல்லவோ. என்னடா
என்ன செய்யணும்?
அவனை ரெண்டால புடிச்சுக்க விட்டுடாரா.
நீ பழகட்டை தூக்க மாட்டே, நீ எட்டக்கவா
நீ பழகட்ட தூக்க முட்டா
எட்டக்கவா நீ
பழகட்டால கூட தூக்கணும்.
தூக்கு கொஞ்சம் பழகட்டை மேல. மறுபடி இவன் மாற நல்ல மாற பிறந்து அண்ணா பிறந்து அண்ணா புரியாப்பட்ட ரத்தத்தை தடக வேண்டும். பிறந்து அண்ணா பாவாரா. இவன் மாற பிறந்து புரியாப்பட்ட ரத்தத்தை சம்மங்கி என்ன தர வேண்டும்.
எவரவர் சொன்னதை தடை
இவன் பைவரும்ப அண்ணா பீடுங்கி எல்லோம் பிடுங்கி எல்லோ நான் சிப்பாக அண்ணாவே நான் சிவ வேண்டும். பிடுங்கி எல்லோன் பாவாரா. பைவரும்ப பிடுங்கி சிக்காவோ வேளாண்மை பிடுங்கி இருக்குழியாவோ சிவ வேண்டும்.
ஆ விவரமா செய்திருக்காங்க.
அது மட்டுமா, அவன் பக்க நல்ல பக்க நரம்பு வேற நரம்பு வேற நான் கைகீராக அண்ணாவே நான் கட்ட வேண்டும். நரம்பு வேலை பாவாரா. பக்க நரம்பு பிடிங்க கயிறா கட்ட வேண்டும்.
கழுத்துலையா? போ அப்படின்னு
முடிய சேர்த்து கட்டுவா.
முடியல சேர்த்து
சொல்றது.
ஏ அண்ணா, நான் குந்தி நல்லா குந்தி கூட வீடுங்கி கூட வீடுங்கி பொட்டாக அண்ணாவே நான் வைக்க வேண்டும். கூட வீடுங்கி அவாரா குந்தி கூட விரிங்கி பொட்டா வைக்க வேண்டும்.
ஐயோ, என்னோட குத்து. ஆ, ஐயா, இந்த கொட்டா வச்சிருக்கிறேன்.
அது மட்டுமா, அவ பல்ல நல்ல பல்ல பீருங்கி எல்லோ பிரிங்கி எல்லோ புல்லாரும்பா அண்ணாவே நான் சூடா வேண்டும். ஏய் இறக்க என்ன கொஞ்சம் பிரிங்கி எல்லோ வாரா. ஏ அண்ணா, அவ பல்ல பிரிங்கி நான் முள்ளரும்பா சூட வேண்டும் அப்படின்னு அந்த வார்த்தையும் கொடுத்திருக்கிற. ஏன்டா பழகட்ட ஆடுது? ஏ அண்ணா, அவ கண்ண நல்ல கண்ணா நான் தம்பி இறங்கி தம்பி இறங்கி கண்ணாடியா அண்ணாவே நான் பார்க்க வேண்டும். பிரிங்கி எல்லோ அவாலா.
ஆயாளுக்கு காட்டு. ஆனா ரெண்டு ஆளுக்கு ஒரு கொட்டை, ரெண்டு பேரும் சேர்த்து.
அந்த முடியாடு, அந்த முடிய அந்த முடிய அங்க இருக்கு பாரியா. இந்த முடி. ஏ அண்ணா, நான் அன்று நல்ல அன்று விரித்த கூந்த விரித்த கூந்த இன்று நல்ல சூரியத்து இன்று நல்ல ஆமூடிப்பேன் என்றும் முடித்த கூந்த அவாலா. அன்று நல்ல அன்று விரித்த கொண்டு விரித்த கொண்டு இன்று நல்ல அண்ணா மூடிக்க வேண்டும். விரித்த கொண்டு அவாலா. அண்ணா ஊரு நல்ல ஊரு சேவிக்க வேண்டும் வைக்க வேண்டும். சுத்தமழை அண்ணா வேணா பெய்ய வேண்டும் வைக்க வேண்டும். அவாலா. அங்க நாடு நல்ல நாடு செழிக்க வேண்டும் வைக்க வேண்டும். நல்ல மழை அண்ணாவே பெய்ய வேண்டும் வைக்க வேண்டும். சொல்லுமையா ஹரி கோவிந்தா கோவிந்தா.
முடிஞ்சா
அப்படியே முட்டி போடு, முட்டிய போடு,
தீர்க்க போறியப்பா.
தூக்கு, இன்னும் தூக்கு, தூக்கு கைய.
ஆ ஆ போதும் ஐயா, போதும் போதும். ஆ இந்த ஆ வேணும் பாரு.
நன்னாரி வேர் மணக்கும் பண்ணாரி காட்டுக்குள்ள துண்ணூறு பூத்தது போல் உந்தந்தா அனல் பறக்க. மாங்கல்ய பொன்னிறத்தில் மகமாயி நீ சிரிக்க மங்கையரும் குழந்தைகளும் மளமளன்னு நடந்திடுவார். கொல கொல என வேம்பு பாளையத்துல சிலுக்க பளபளக்கிற நெருப்பில் பவானி கைப்பிடித்து ஓம் தக்கத்தோம் மிதித்தோம் அனலை, ஓம் சக்தி ஓம் துதித்தோம் தாயை. ஓம் தக்கத்தோம் மிதித்தோம் அனலை, ஓம் சக்தி ஓம் துதித்தோம் தாயை. தீ மிதிக்க வாரம் பெரும் தீ மிதிக்க வாரம் புனை.